ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாஸ்து போற்றி. பாருலகில் அப்பரமனின் அருள்நிலை வடிவாய் நல்நிலை கொண்டு நல்நிலைகள் எதுவென்று கண்டு கொண்டு அவற்றை அனைவருக்கும் காட்டி கொடுக்க அருள்நிலையாய் கைலாயமதில் இருக்கின்ற ஆதி இறை நூலை அற்புதமாய் இன்று மத்திய கைலாயமாக மாற்றி நின்று கொடுத்து கொண்டிருக்கின்ற சிவமே, சிவமகா வாலை சித்தனே, இன்று சிவமைந்தனே நன்னாளில் உம்மை வாழ்த்துவதில் ஆனந்தம் கொண்டு வந்து அமர்ந்து நிற்பது காகபுஜண்டன். பல காலங்கள் கண்டிருக்கின்றோம். ஆனால் எக்காலத்திலும் உயர்நிலையாய் உயிர்நிலையாய் உண்மை நிலைகளை எடுத்துரைக்கின்ற ஆசான்கள் வெவ்வேறு விதமாக இருக்கின்ற நிலைகளை கண்டிருக்கின்றோம். அந்நிலை அதுபோல் இன்று இவ்யுகத்தில் ஈசனே நல் அவதாரம் பூண்டு வாலை சித்தன் என்ற திருநாமம் கொண்டு உயர்நிலை ஆசானாய் அமர்ந்திருக்கின்றார். இருக்கின்ற பொழுதும் பல்வேறு நிலைகள் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. அந்நிலைகளின் மூலமாக யுகமது மாறிக்கொண்டிருக்க, யுகமும் மாறுகின்ற வேளைதனில் உயர் உள்ளமாய் ஒவ்வொரு மானிட உள்ளமும் மாறிக்கொண்டிருக்க, அவையெல்லாம் பின்பு மரித்த நிலைதனில் இருக்கின்ற சடமதுபோல் அவர்களுக்குள் இருக்கின்ற உணர்வு நிலைகள், பஞ்ச இந்திரியங்களினால் வருகின்ற அனைத்து இச்சை நிலைகளும் மாறி நிற்கும் ஒரு காலத்தில் உயர்ஞானம் எதுவென்பதை அவர்கள் உணர்கின்ற காலத்தில் அக்காலம் எப்பொழுது ஏற்படும் என்ற நிலை என்றால், உம்முடைய நூல்களெல்லாம் உரைக்கின்ற நிலைதனில் அதனை கேட்க கேட்க தமக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளெல்லாம் மாறி நிற்கும். எவ்வாறு அம்மி உடலது குளவியால் தேய்க்கப்படுகின்றதவோ, அது ஒரு நாள் தேய்த்தால் ஒரு நாள் அம்மியில் குளவியை வைத்து அரைத்தார் என்றார் அது முழுமையாக ஒரே நாளில் தேய்வதில்லை. ஆனால் தினமும் தேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அதில் ஏதேனும் ஒரு பொருளை வைத்து அரைத்து கொண்டிருக்கின்ற பொழுது, அல்லது அதனை சும்மாவாவது வைத்து அரைத்து கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாய் அம்மியும் குளவியும் கரைந்து நிற்கும். அந்நிலை அதுபோல் ஆதி இறை நூல்களின் அற்புத உரைகளை கேட்கின்ற பொழுது ஒவ்வொரு களி மாந்தனுக்குள் இருக்கின்ற கலியும் தேய்ந்து மறைந்து மரித்திருக்கும் என்ற நிலைதனை அருள்நிலை ஆசிகளாக வழங்க வைத்தவனே அந்நிலை நிகழும். அந்நிலை நிகழ்கின்ற பொழுது ஞானவான்கள் இப்பிரபஞ்சத்தில் பெருகி நிற்பார்கள். அவ்வாறு ஞான நிலை வந்துவிட்டால் அவன் எந்நிலைக்கும் அஞ்ச வேண்டாம், எவர் நிலை கண்டும் அஞ்ச வேண்டாம், யம நிலைக்கும் அஞ்ச வேண்டாம், இவனே யமனாக மாறி நிற்கின்ற நிலையும் அந்நிலைக்கு வந்து நிற்கும் என்ற நிலைதனை அறிந்து நிற்கின்ற அந்நிலைதனில் அவன் அறிந்து நிற்பான் யாவற்றையும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அருள்நிலை ஆசிகளாய் அதிகாலை ஆசிகளை உமக்கு வாழ்த்து நிலை ஞான ஆசிகளாய் வழங்க வைத்த ஞான சித்தனே, ஞான பட்டறையின் பேராசானே வாழ்த்துகின்றோம். 14 லோகத்து ஆசான் என்கின்ற பொழுது எத்தனை பணிவு, எத்தனை ஞானம், எத்தனை எத்தனை வகையான உயர் உயர் உயரான எண்ண நிலைகளும் உள்ளுக்குள் எண்ணிய நிலைதனில் அடைய வேண்டிய உச்ச நிலைகளையெல்லாம் மிக எளிதாக அடைகின்ற பேராற்றலும் இருக்க வேண்டும். அவ்வாற்றலையெல்லாம் சூட்சமமாய் கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே, சூட்சம நூல் கொண்ட சித்தனே, சூட்சமமாய் உம்மை வாழ்த்தி நின்று பேராற்றல் கொண்ட பெருங்கருணை வடிவமாய் இன்று அகத்தியனால் வார்த்தெடுக்கப்பட்ட அகத்தியனே, அகமாற உம்மை வாழ்த்தியதில் ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம். எப்பொழுதும் எவ்வேளையிலும் உயர்வேளையாய் நல்வேளையாய் உம்மை நாடி வந்து நிற்கின்றவர்களுக்கு அருளானந்த உயர்ஞான வேலையாய் ஞானங்களை ஒருவன் பெற்றுவிட்டால் அவருக்கு எக்காலமும் நற்காலமே. ஏனென்றால் ஞானம் பெற்ற ஒருவன் எந்நிலை கண்டும் துவந்து போவதில்லை, எந்நிலை கண்டாலும் அவன் துவண்டு போவதில்லை என்று யாம் உரைக்கின்றோம். எந்நிலை என்பது யாம் எவ்வாறு பல யுகங்கள் காகமாக இருந்து கண்டு கொண்டிருந்தோமோ, ஒரு சாபம் பெற்று அமர்ந்திருந்தோமோ பல யுகங்கள் வாழ வேண்டும் என்று, அந்நிலை அதுபோல் எம்நிலை ஒருவன் கொண்டால் கூட அவன் அதற்கும் எவ்வித வருத்தமும் கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் எமக்கு எந்நிலை ஏன் அந்நிலை வந்தது காரணம், அதற்கு எம் வினை காரணம். அதுபோல் ஒரு ஞானவான் உணர்ந்து கொள்வான், அனைத்தும் தம்முடைய வினைகளினால் நிகழ்வது, அவ்வினைகளினால் தமக்கு நிகழ்வதினால் எவ்வருத்தம் யாம் கொள்ள வேண்டும்? யாம் செய்ததின் பலன்தானே இன்று அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். இன்று யாம் நல்லதை விதைத்தால் நாளை நல்லதை அறுவடை செய்ய போகின்றோம். அது நாளை செய்வோமோ இல்லது மறுபிறவியில் செய்வோமோ, அல்லது பல பிறவிகள் எண்ணிலா கோடி பிறவிகளுக்கு பின்பு யாம் இன்று விதைக்கின்ற விதை எமக்கு விருட்சமாய் நல் பலனை தருமா என்ற நிலையை எண்ணிக்கொண்டுதான் அவன் இருக்கின்றான், அச்செயலை ஆற்றி கொண்டிருக்கின்றான். இவ்வாறு ஒரு ஞானவான் கர்ம யோகியாக மாறியிருப்பான். அவ்வாறு அனைத்து செயல்களும் கர்மங்களும் அவனவன் பெற்ற கர்ம வினையின்பாலே அவன் செய்து கொண்டிருக்கின்றான். அதுவே தீவினை நல்வினையாக அவன் கொண்டிருக்கின்றான் என்ற நிலையை உள்ளூர உணர்ந்து நிற்கின்ற பொழுது அவனே உண்மை ஞானியாகின்றான். அவ்வாறு இருக்கின்ற ஒருவனுக்கு தர்மமும் அதர்மமும் அல்ல, இன்பமும் துன்பமும் அல்ல, சமநிலையான மனம், அது சாந்த மனம். சிவமகா வாலை சித்தனோடு இணைந்த உயர்மனம், அவ்வாலை சித்தனாக இருக்கின்ற அருள்மனம், வாலை சித்தனே சிவமாக இருக்கின்ற திருமணம், அத்திருமணம் சிவசக்தியின் அருள்மணம். அவ் அருள்மணம் ஒருவன் கொண்டு விட்டால் அவனுக்குள் அருள் மனம் வெளிவந்து நிற்கும் என்ற நிலைதனை அருள்நிலை அதிகாலை ஆசியாய் புஜண்டனை வாழ்த்த அருள்நிலை அனுமதி கொடுத்து அமர வைத்த சித்தனே, அகமார கோபூஜை கண்ட ஆனந்தத்தில் வந்து ஆசி உரைத்து கொண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு பேரானந்தமாய் பெருமகா இறை ஆனந்தமாய் சபையில் நடக்கின்ற உயர்நிலை நிகழ்வுகளெல்லாம் இன்று யாமும் கலந்திருப்போம் என்ற நிலைதனை உமக்கு அகமாக அறிவித்து உம்மை அகம் ஆள தம்மிடம் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் விடுத்து உம்மை வந்து நாடி நிற்கின்ற சீடர்களுக்கு அவர்கள் வேண்டிய அந்நிலை கிட்டும். தம் அகத்தை ஆள மாள வைத்து இவ் அகங்களையெல்லாம் இவ்வுலக அகங்களையெல்லாம் ஆளுகின்ற நிலைதனை அவன் கற்று கொள்ள வேண்டிய நிலைதனை வேண்டி நிற்கின்றார்கள் உம் சீடர்கள். அந்நிலைகள் அவர்களுக்கு கிட்டும். இந்நாளில் அதற்கான சுவடுகள் அவர்களுக்குள் தொடங்கப்படும். ஒவ்வொரு ஆதி இறைநூலும் அற்புதமாய் வடிவெடுத்து கொண்டிருக்கின்றது. அவை முழுவடிவு வருகின்ற பொழுது அற்புதமாய் களி என்ற நிலை அதன் வடிவத்தை மாற்றி நிற்கும். பூ உலகமதில் புண்ணிய யுகமது பெருவடிவை கொண்டிருக்கும். பெருமகா நூல்களெல்லாம் வளர்ந்து நிற்கின்ற பொழுது என்ற நிலைதனை அருள்நிலை ஆசியாய் இப்பொழுது வழங்க வைத்தவனே, நற்பொழுதாய் இவ்வேளைதனில் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம். சித்தனே நீர் வாழி ஐயா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி.